கலக்கப்போவது யாரு, குக்வித் கோமாளி உட்பட பல சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமானவர் தான் புகழ். அது மட்டும் இல்லாம தாதா எண்பத்தி ஏழு, கைதி, வலிமை, யானை, எதற்கும் துணிந்தவன், ayothi, Desingh ராஜா இரண்டுன்னு பல திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. இவரு ஹீரோவா நடிச்ச மிஸ்டர் ஜூ கீப்பர்ன்ற படம் லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. சுரேஷ் இயக்கிய இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் வெளியான நேரத்துல சில பேரு புகழ் நடிச்சா அந்த படம் ஓடாதுன்னு பொய்யான செய்தியை இணையத்துல பரப்பிட்டு வந்தாங்க. அது என்னை ரொம்பவே வேதனையடைய வச்சுது அப்படின்னு புகழ் வந்து சமீபத்துல சொல்லியிருக்காரு. இது குறித்து வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் நான் காமெடி கலந்த கேரக்டர்ல நடிச்ச அதிகமான படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. குக்வித் கோமாளின்ற ஷோ வெற்றிகரமா இப்பவும் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நான் நடிச்சாலே அது ஓடாதுன்னு எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி பரப்புனா நாங்க வெளியில தெரிவோம், பிரபலமாயிடுவோன்றதுக்காகவே சிலர் செய்யறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படி என்ன இவங்க டார்கெட் செய்யறதுனால அந்த படங்கள்ல நடிக்கக்கூடிய மற்ற கலைஞர்களும் பாதிக்கப்படுறாங்கன்றதை இவங்க மறந்துடுறாங்கன்னு புகழ் அவருடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்காரு.